Hello friends, welcome to V Sumi's kitchen. நீங்கள் பார்க்குறது அதிரசம் தான். தீபாவளிக்கு யார் வேணால் செய்யலாம். இதை ஈஸியாக கற்றுக்கிட்டு ஒன்றும் கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக பண்ணுறது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இதுக்கு 1 கிலோ பச்சரிசி எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பச்சரிசி வேணால் எடுத்துக்கலாம், ரேஷன் அரிசி இருந்தாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணி நல்லா தண்ணி விட்டு ஊற வச்சிடலாம். ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் ஊறினாலே போதும். மற்றவங்க சொல்கிற மாதிரி 10 மணி நேரம் அப்படிலாம் செஞ்சோம்னா புளிக்க ஆரம்பிச்சிடும். ஊற வச்சிடலாம். இந்த சமயத்தில் ஏலக்காயை கொஞ்சமாக வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கலாம். சுக்கு கொஞ்சம் அதையும் லேசாக சூடுபடுத்திட்டு தனித்தனியாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். 3 மணி நேரம் ஆயிடுச்சு. 2லேருந்து 3 மணி நேரம் போதும். அதில் அந்த ஊறின அரிசியை எடுத்து தண்ணியை வடிச்சிட்டு ஒரு வெள்ளை துணியில் லேசாக காய வச்சுக்கலாம். காய வச்சுட்டு கையில் தொடுற அளவுக்கு ஈரம் இருந்தால் போதும். அந்த அரிசி கையில் தொட்டுச்சுன்னா அது போதும். அப்போ எடுத்து மிக்சியில் நல்லா போட்டு நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு ஜல்லடையில் ஜலிச்சு ஈரம் காயாமல் இருக்கிறது நல்லா அழுத்தி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். கொஞ்ச நேரம் நல்லா மூடி வச்சிடலாம். இப்போது இதுக்கு ஒரு 3/4 கிலோ வெல்லம் எடுத்திருக்கேன். 1 கிலோ அரிசிக்கு 3/4 கிலோ வெல்லம் போகிறோம். இதுக்கு ஒரு 150 ml தண்ணி, அந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிட்டு அடுப்பில் வச்சிடலாம். அது நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போ இதை கல் மண் இல்லாமல் வடித்து எடுத்துகிட்டு திரும்ப அதை பாத்திரத்தையே கழுவி திரும்பவும் ஸ்டவ்வில் வச்சு பாகு பதம் நம்ம எடுக்க ஆரம்பிச்சிடலாம். இதே திரும்ப அந்த பாத்திரத்தை க்ளீன் பண்ணிவிட்டு அதிலே தான் ஊற்றிருக்கேன். நல்லா பாகு வெல்லம்னு கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. அந்த வெல்லத்தை வாங்கி இதில் விட்டுறலாம். நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்த பிறகு நம்ம பாகு பதம் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நல்லா அதிகமாக வச்சிட்டிங்கன்னா சீக்கிரமாக பாகு வந்துடும். இப்போ பார்க்குறோம். இப்போ முதல்ல வந்து வெல்லம் கரைஞ்சி போயிடுது தண்ணியில். இது வந்து இன்னும் வரலைன்னு அர்த்தம். அடுத்து கொஞ்ச நேரத்தில் திரும்ப கலந்து கொடுத்துட்டு இப்போ எடுத்து பார்க்குறோம். இப்போ வந்து சேருது, ஒன்றா சேருது. ஆனால் கையில் எடுக்கிறது கஷ்டமாக இருக்குது. இதுவும் சரியான பதம் கிடையாது. இளம் பாகுன்னு சொல்லுவோம் இதை. திரும்ப இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க விடுவோம். இப்போது நல்லா கொதித்து வருது. இந்த சமயத்தில் திரும்ப இன்னொரு தடவை செக் பண்ணலாம். இந்த தடவை ஒன்றா சேருது. ஆனால் வந்து கையில் எடுக்கும்போது கொஞ்சம் லேசாக இருக்குது, வலுவலுன்னு இருக்குது. தக்காளி பதம்னு சொல்லுவோம். இதுக்கு அடுத்த பதம் தான் நம்ம அதிரசம் செய்ய போகிற பதம். இப்போது அடுத்தது இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம விட்டு பார்க்கும்போது கொஞ்சம் கெட்டி பதம் வருது. கையில் எடுத்து பார்க்குற அளவு இதுதான் சரியான பதம்.
இந்த பதத்தில் நம்ம இப்போது அரைச்சி வச்சுருக்கிற ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். அதோட சுக்கு பொடி அதையும் நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். அதையும் நல்லா ஒரு 2 ஸ்பூன் தாராளமாக சேர்த்துக்கலாம். 1 கிலோ அரிசி செய்ய போகிறதுனால 2 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக நல்லெண்ணெயை சேர்த்துப்போம் இதோட. அப்போ தான் நல்லா மிருதுவாக இருக்கும். இப்போ அடுத்தது நம்ம ஸ்டவ்வை கொஞ்சம் மீடியம்லேயே இருக்கட்டும், சிம்லேயே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம மாவு சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அந்த பாகுக்கு எவ்வளவு தேவையோ அந்த மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஆள் எடுத்து போடும்போது இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். ஒருத்தர் போடும்போது இன்னொருத்தர் கலந்து கொடுத்தீங்கன்னா நல்லா வரும். கட்டிகள் இல்லாமல் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக மாவு சேர்த்து கலந்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னும் தண்ணியாக இருக்குது. இன்னும் ஒரு 2 கரண்டி சேர்த்துப்போம். சேர்க்க சேர்க்க நல்லா மாவும் வெல்லம் பாகும் இறுகி வருது. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. நம்ம உடனே செய்ய போகிறதுனால இன்னும் கொஞ்சம் மாவு சேர்த்துக்கலாம். ஒரு நாள் 2 நாள்லாம் ஊற வைக்க போகிறதில்ல, நம்ம உடனே தான் செய்ய போகிறோம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீழே வச்சுட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இது கூட ஒரு 2 ஸ்பூன் நெய் சேர்த்துடலாம். எவ்வளவு மாவு தேவைன்றதை நம்ம இப்போது இந்த இதில் பார்த்திங்கன்னா தெரியும். அந்த மாவு மேலேருந்து கீழே விழுது பாருங்கள். அந்த விழுற பக்குவம் தான் சரியான பக்குவம். அந்த அளவில் மாவு போடுறதை நம்ம நிறுத்திடலாம். இப்போ இதில் நெய் கலந்துக்கலாம். இது இன்னும் அந்த மாவுக்கு மிருதுத்தன்மை கொடுக்கும், சாஃப்ட்னஸ் இருக்கும் அதிரசம். இது சரியான பதம். நம்ம உடனே செய்ய போகிறதுனால இப்போது இதுக்கு மேலே இன்னும் ஒரு 2 ஸ்பூன் நெய் போட்டு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. இப்போ இதில் 2 ஸ்பூன் நெய் போட்டு நம்ம மேலே மூடி வச்சிட்டோம்னா மாவு காஞ்சு போகாமல் நல்ல மிருதுத்தன்மையாகவே இருக்கும். இப்போ இது மேலே ஒரு சின்னதாக ஒரு துணி, வெள்ளை துணி போட்டு ஒரு கொஞ்ச நேரம், அரை மணி நேரம் அதை எடுத்துகிட்டு நம்ம இப்போது உடனே செய்ய ஆரம்பிச்சிடலாம். சரியான பதம் வந்துடுச்சு. நம்ம இப்போ இதை எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக ஒரு பிளாஸ்டிக் ஷீட்டோ இல்லை வந்து வாழை இலை எதுலையாவது எண்ணெயை தடவிட்டு நீங்கள் அதில் வச்சு ஒரு மேலே ஒரு ஷீட்டை மூடி பாத்திரம் வச்சு ரவுண்டு வர்ற மாதிரி நல்லா அழுத்தி விட்டு செய்யலாம். இது ஒரு மெத்தடு. இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இவ்வளவு திக்னஸ் இருந்தால் போதுமானது. எண்ணெய் காய வச்சுருக்கு, அதில் நம்ம போட்டு எடுத்துக்கலாம்.
போடும்போது மேலே கொஞ்சம் எண்ணெயை தெளித்து விட்டிங்கன்னா நல்லா முழுகி வெளியில் வரும். இப்போது 2 கரண்டி வச்சு ஒன்றோட ஒன்று அழுத்தி எடுத்துக்கலாம். அதிகப்படியான எண்ணெய் வந்து அதில் வெளியே வந்துடும். பிள்ளையாருக்கு வச்சுருக்கேன். பிள்ளையாருக்கு முதல் அதிரசம் வச்சாச்சு. இப்போ அடுத்த மெத்தட், இதில் வந்து இலைய ஷீட்டில் எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து சின்ன சின்ன உருண்டைகளை வச்சு கை விரலாலே தட்டினா ரொம்ப ஈஸியாக வரும். இதுவும் ஒரு முறையில் பண்ணலாம். இதே மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு மேலே எழும்பி வந்த உடனே 2 கரண்டியால் அதிகப்படியான எண்ணெயை எடுத்துட்டிங்கன்னா நல்லா மிருதுவான அதிரசம் ரெடி ஆகிடும். இது செய்கிறது ரொம்ப சுலபமானது தான். தீபாவளிக்கு நோன்பு இருக்கிறவங்க இதை வெள்ளை அதிரசம் செஞ்சு வைப்பாங்க. சில பேர் பயந்துக்கிட்டு செய்கிறது எப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு பழகிட்டாங்கன்னா நல்லா செய்ய முடியும். நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால மாவு நம்மளால் விரல்களாலே தட்ட முடியும். இதே மாதிரி நம்ம இருக்கிற மாவு எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா வந்துடுச்சு. ஒரு அதிரசம் கூட பிரிஞ்சு போகாமல் ஒரே மாதிரியாக நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதையும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு இந்த தீபாவளிக்கு அதிரசத்தை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி வந்ததுன்னு இதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதிகப்படியான எண்ணெயை நம்ம எடுத்துறதுனால எண்ணெயும் நல்லா வடிஞ்சிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லா மிருதுவாக இருக்கும். இதை நீங்கள் ஒரு நாள் இன்றைக்கி செய்கிறத விட இன்னும் 2 நாள் வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் நல்லா மிருதுவாக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.